என் தமிழ் சொந்தங்களே, வணக்கம்.
கிலோவாட் என்பது எத்தனை வாட்ஸ்களை கொண்டது? 1000 what, 10,000 what, 500 what, 5000 what. சரியான விடை 1000 வாட். எந்த நாட்டில் அதிகம் தமிழர்கள் உள்ளனர்? Korea, America, Russia, Japan. சரியான விடை அமெரிக்கா. எதன் ஈர்ப்பு விசையால் கடலில் அலைகள் உருவாகிறது? செவ்வாய், வியாழன், சந்திரன், சூரியன். சரியான விடை சந்திரன். எந்த இடத்தில் அதிக வெளிநாட்டவர்கள் வருகிறார்கள்? கொல்கத்தா, சென்னை, மும்பை, கோவா. சரியான விடை கோவா. எங்கு அதிக அளவு அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகள் உள்ளன? தமிழ்நாடு, பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம். சரியான விடை தமிழ்நாடு. நம் உடலில் நீர் சமநிலையை பாதுகாக்கும் உறுப்பு எது? கல்லீரல், நுரையீரல், மூளை, சிறுநீரகம். சரியான விடை சிறுநீரகம். எந்த பிரச்சனை உள்ளவர்கள் தயிர் சாப்பிடவே கூடாது? சர்க்கரை, இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனை, காய்ச்சல்.
சரியான விடை சிறுநீரக பிரச்சனை. எந்த நாட்டில் உலகிலேயே அதிக அளவில் பூனை இறைச்சியை சாப்பிடுகிறார்கள்? தாய்லாந்து, மயோன்மார், ஜப்பான், சீனா. சரியான விடை சீனா. தனக்கு உடல் நலக்குறைவு வந்தால் மட்டுமே தூங்கும் பறவை எது? புறா, காகம், கிளி, மயில். சரியான விடை புறா. கேரளாவில் அதிகம் பயிரிடும் பழம் எது? அன்னாச்சி பழம், மாதுளைப்பழம், ஆப்பிள், வாழைப்பழம். சரியான விடை மாதுளைப்பழம். உலகிலேயே அதிக மக்களை வாட்டும் பொதுவான நோய் எது? புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு, பல்வலி, மாரடைப்பு. சரியான விடை பல்வலி. எந்த மாநிலத்தில் தீவிரவாதிகளின் தாக்குதல் அதிகமாக இருக்கும்? ஜம்மு காஷ்மீர், உத்தரகண்டா, குஜராத், ஜார்க்கண்டா. சரியான விடை ஜம்மு காஷ்மீர். எந்த நாட்டில் மிகவும் கடுமையான குளிர் எப்போதும் இருக்கும்? போலாந்து, கனடா, சீனா, வடகொரியா.
சரியான விடை கனடா. காகிதத்தின் ஆயுள் காலம் எத்தனை ஆண்டுகள்? 400 ஆண்டுகள், 300 ஆண்டுகள், 500 ஆண்டுகள், 600 ஆண்டுகள். சரியான விடை 500 ஆண்டுகள். எந்த விலங்கின் பற்கள் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்கும்? நாய், குரங்கு, பாம்பு, எலி. சரியான விடை எலி. அதிக மருத்துவ குணம் உள்ள காய்கறி எது? முருங்கைக்காய், வெங்காயம், கத்திரிக்காய், பாகற்காய். சரியான விடை பாகற்காய். எந்த நாடு மின் உற்பத்தியில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது? ரஷ்யா, வடகொரியா, சீனா, அமெரிக்கா. சரியான விடை ரஷ்யா. மற்ற நாடுகளுக்கு தன் நாட்டு படை வீரர்களை பாதுகாப்புக்கு அனுப்பும் நாடு எது? India, America, Russia, Japan. சரியான விடை அமெரிக்கா. மணிக்கணக்கில் தூங்கினால் என்ன நடக்கும்? சோம்பல், தலைவலி, குழந்தையின்மை, முட்டுவலி.
சரியான விடை குழந்தையின்மை. இந்தியாவில் அதிகமான மூலிகை எந்த மாநிலத்தில் கிடைக்கிறது? உத்தரகண்டா, தமிழ்நாடு, ஜம்மு காஷ்மீர், குஜராத். சரியான விடை தமிழ்நாடு. நம் நாட்டில் மதுவிலக்கு அமலில் உள்ள மாநிலம் எது? அனைத்தும், நாகாலாந்து, பீகார், குஜராத். சரியான விடை அனைத்தும். மாம்பழத்தை தேசிய பழமாக கொண்ட நாடு எது? பாகிஸ்தான், இந்தியா, பிலிப்பைன்ஸ், அனைத்தும். சரியான விடை அனைத்தும். அடுத்த தலைமுறை அணு எரிபொருளை இந்தியாவுக்கு வழங்க உள்ள நாடு? Russia, Saudi Arabia, Israel, America. சரியான விடை ரஷ்யா. நமக்கு கிடைத்துள்ள நூல்களின் மிகவும் பழமையான நூல் எது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, தொல்காப்பியம், திருவாசகம். சரியான விடை தொல்காப்பியம். குளோனிங் முறையில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட உயிர் எது? நாய், ஆடு, எலி, பூனை.
சரியான விடை ஆடு. அதிகம் முடி வளர எந்த காய்கறி சாப்பிட வேண்டும்? கேரட், கத்திரிக்காய், வெங்காயம், பீட்ரூட். சரியான விடை வெங்காயம்.